உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, சமீப காலமாக ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஷேர் மார்க்கெட் பற்றி நாம் ஆய்வு செய்ததை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் என்ன சொல்லக்கூடிய லாஜிக், இன்வெஸ்ட்மெண்ட் இரண்டாம் பாவகம், வியூகம் வகுத்து நம்மளுடைய யூகத்தின் அடிப்படையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஐந்தாம் பாவகம், அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் பாவகம் அதிர்ஷ்டம், அதுக்கு அடுத்தது லாபம் பதினொன்றாம் பாவகம், அடுத்தது லக்கணம். நீங்கள் தானே இயக்குறீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பார்க்கணும் இல்லையா? இதெல்லாம் எப்படின்னு போட்டு வீடியோ பண்ணோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொன்னீங்க. அப்புறம் எனக்கு சில ஃபார்முலாலாம் சொல்லி கொடுங்க அப்படின்னாங்க. விரைவில் வரும். அதெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து இந்த ஷேர்லேயே இன்னும் கொஞ்சம் வீடியோ போட வேண்டியிருக்கு. ஒரு ஐம்பது வீடியோஸ் போட்டு அதன் பிறகு நீங்கள் எப்படி சம்பாதிக்கலாம், அதில் தொலைநோக்கு பார்வையோடு போகிறதா அல்லது intraday பண்ணுறதா, ஆக நீங்கள் வந்து அந்த மைக்ரோ ட்ரேடிங் பண்ணுறதா, அப்புறம் ஃபியூச்சர்ஸ் பண்ணுறதா, நிஃப்டியோடு பண்ணிட்டு நிறுத்திக்கிறதா, அல்லது பார்த்தீங்கன்னாக்கா போர்ட்ஃபோலியோ பண்ணுறதா, மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகிறீங்களா, லாங் டைம் எடுக்கிறீங்களா, ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்கலாமா, ஆக எல்லாமே மிக தெளிவாக யார் யாரெல்லாம் பண்ணலாங்கிற வீடியோலாம் போடுறேன். அதன் பிறகு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. ஏன்னா ஏன் நான் உங்களை கூப்பிட்றேன்னா, ஒரு வீடியோ போட்டதுக்கே புற்றியசல் மாதிரி எக்கச்சக்கமான ஐம்பது அப்பாயின்மெண்ட்டுங்க. ஐம்பது அப்பாயின்மெண்ட் வாட்ஸ்அப்பில் உடனே அடுத்த நிமிஷம் டப்பு டப்புன்னு வந்துக்கிட்டே இருக்கு. இது நல்ல வேளை யூடியூப்பில் இந்த வீடியோலாம் ப்ரொமோட் ஆகலை, ஒரு வீடியோ தான் ப்ரொமோட் ஆகிருக்கு. ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது. அதனால் நம்ம ஏதோ வருங்கால சந்ததிகள் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். பாடுபட்டு பெற்றோர்கள் சம்பாதித்து வைத்த காசை நொடிப்பொழுதில் இழந்து விடக்கூடாது. அதே மாதிரி ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எதை முறைப்படுத்தி எப்படி இதில் வந்து நீங்கள் பயணிக்க வேண்டும் என்பதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்வதற்காக கடமைப்பட்டிருக்கிறேன். தயவுசெய்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதக ரீதியாக என்னுடைய அனுபவத்தை வந்து கேட்டுவிட்டு செல்லுங்கள். சிலர் இதில் வந்து நிறைய கேட்டிருந்தாங்க இந்த கமெண்ட்ஸில். அது ஒவ்வொருத்தருக்கும் தனியாக போர்டில் போட முடியாது. இப்போ இதில் பார்க்கலாம் வாங்க, யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டிருக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
விருச்சிக லக்கணம் ராசி கெட்டுவிட்டால் அதில் வந்து கேது அங்கே இருந்தால் என்ன பலன்னு நான் சொல்ல விட்டுட்டேன். பட் ஒரே நாளில் ஏழு எட்டு வீடியோ எடுக்கும்போது மிஸ் ஆகுது, இது பார்த்துக்கலாம். சீதாராமன் ஐயா இனிய காலை வணக்கம் சார். கடகராசி. இவர் ஷேர் மார்க்கெட்டில் intraday பண்ணல, இவர் கடக ராசிக்காரர். ஆக கடகராசி அன்பினால் ஏமாந்து போனார் இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். மிக நன்றி, தங்கள் உரை மிக தெளிவாக இருந்தது. எனக்கு ஒரு டவுட் மனதில் எழுந்துள்ளது. இரண்டாம் அதிபதி பனிரெண்டில் மறைந்திருந்தாலும் அவர் அங்கு உச்சம் பெற்றுள்ளார். ஓ, நம்ம சிவகுமார் ஜாதகத்தை பார்த்துட்டு போர்ட்ஃபோலியோ அட்வைசர் ஹாரோஸ்கோப்பு பார்த்துருக்கிறார். அதாவதுங்க ரெண்டாம் பாவகம் பனிரெண்டில், தனம் பணம் பொருள் பன்னிரெண்டு. இப்போ என் லக்னாதிபதி பன்னிரெண்டில், நான் அடுத்தவர்களுக்கு யூஸ் ஆவேன். பல தொழிலதிபர்களை உருவாக்கியிருக்கேன், நான் தொழிலதிபராக ஆக முடியாது. இதானே லாஜிக். அவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பன்னெண்டாம் இடத்துக்கு போச்சு. அவரு தனக்காக போட்டு சம்பாதிக்கல, ஒரு இருபத்தி மூணு பேருக்கு போர்ட்ஃபோலியோ பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆக சுக்கிரனுக்கு ஆறு பன்னெண்டு இடங்கள் மறைவு ஸ்தானம் இல்லை என கூறுகிறார்கள் சார். அது மறைவெல்லாம் விட்டுருங்க. ஷேடோங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு தான். இது விரயஸ்தானம், தனாதிபதி விரயஸ்தானத்தில் அப்படி எடுத்துக்கணும். நன்றி ஐயா ரவீந்திர சுவாமி சீதாராமன், இனிய காலை வணக்கம் ஐயா. பிரசன்னகுமார், லக்னத்தில் சந்திரன் ஷேர் ட்ரேடிங் பண்ணலாமா சார்? அதாவது சந்திரன்கிறது வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன். அப்புறம் அந்த இன்னும் சொல்ல போனால் இந்த சந்திரன்ல இன்னும் உட்பிரிவா எந்த ஸ்டார்ல இருக்குன்னு பார்க்கணும். இருபத்தேழு நட்சத்திரங்களிலும் சந்திரன் ஷேர் மார்க்கெட் ஓர் ஆய்வு போடலாம். டைம் இருக்கிறது இல்லை, விரைவில் அதெல்லாம் போடுறேன். ஆக இவருக்கு பிரசன்னகுமார் டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுத்துருக்கிறார். ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பன்னெண்டு முப்பது ஏஎம், குன்னூர். இவர் லக்கணத்தில் யாருன்னு பார்ப்போம். கடக லக்கணம். ஐயம் கடக லக்கணம், ரைட். அதாவதுங்க கடக லக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட்டான, ரொம்ப ஃபாஸ்டாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியது.
அதனால தான் அது என்ன செய்யுது, மின்னல் வேகத்துல செயல்படுது. இந்த கடக லக்கணம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல மூணு நட்சத்திரங்கள் இருக்கு, சரிங்களா? அதுல புனர்பூச நட்சத்திரம் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டுக்கு கரெக்டான நட்சத்திரம். அடுத்தது புதனுடைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அதுல லக்கணம் விழுது அப்படின்னா உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அடுத்தது அட்டமாதிபதி சனியினுடைய நட்சத்திரத்தில் அந்த கடக லக்கணம் விழுந்ததுன்னா மந்த நிலையாக இருக்கும். நீ நினைச்சது ஒண்ணு கிடைச்சது வேற இருக்கும். இவர் யாருடைய நட்சத்திரம் பாருங்க, ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கு, புதனுடைய ஸ்டார்ல இருக்கு. ஆக இவர் புதன் வந்து எங்க இருக்காருன்னு பார்க்கணும். ஐந்தாம் இடத்துல இருக்கு. நல்லா கெஸ் பண்ணக்கூடியவர், மிக அற்புதமாக கெஸ் பண்ணக்கூடியவர் மிஸ்டர் பிரசன்னகுமார். பட் இவருக்கு வந்து கண்டிப்பாக இந்த ராகு திசை முடிஞ்ச பிறகு குரு திசை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னை வந்து பாருங்க பிரசன்னகுமார். நீங்க ஏன்னா இப்போ உங்களுக்கு ராகு வந்து பேராசையினுடைய சொந்தக்காரன். சிம்ம ராசிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் இறங்கி பார்த்துடலாங்கிற ஒரு தைரிய ஸ்தானம். அதே மாதிரி லக்னாதி லக்னம்ங்கிறது கடகம், ஃபாஸ்ட் மூவிங். அப்புறம் புதன் அப்படிங்கிறது மின்னல் வேக கணிதம். அதுக்குள்ளார போயிட்டு ரெண்டுல சந்திரன் intraday எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா லாஸ் பண்ணியிருப்பீங்க. உண்டா இல்லையான்னு நான் இப்போ போடுற வீடியோவுக்கு கீழே போடுங்க. ஆனால் உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லா இருக்கு அந்த குரு திசையில. வாங்க, அழகாக வந்து உங்களுக்கு ஒரு நான் ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போட்டு தரேன், ஒரு பேட்டர்ன். அதுக்கு அதன்படி போங்க, அற்புதமாக நீங்கள் அதில் சம்பாதிக்கலாம். கார்த்தி எனக்கு போடுங்க, அருப்புக்கோட்டை ரெண்டு லட்சம் லாஸ் அப்படிங்கிறார். பத்தொம்போது அஞ்சு தொண்ணூத்தி ரெண்டு, பதினொன்று ஐம்பத்தொம்போது ஏஎம். லக்கணம் கடக லக்கணம். சந்திரனுடைய திசை லக்னாதிபதி திசை தான் அவருக்கு போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும். இந்த லக்னாதிபதியினுடைய திசை லக்னாதிபதி கெடக்கூடாது. ஆறாம் இடத்துல சந்திரன் ராகுவோட சேர்ந்து கெடுது. இது சந்திர திசையில ராகு புத்தி தான் போயிட்டு இருக்கு. இந்த இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார அந்த ரெண்டு லட்சத்தை கார்த்தி இழந்தாரா என்பதை இந்த வீடியோ பார்த்து கீழே போட்டாதான் அந்த உலகறிய செய்ய முடியும். இவர் ஏன் intraday பண்ணக்கூடாது? இப்ப லக்னம் லக்னம் வந்து மின்னல் வேக கணித இயல்புடைய ஆயில் நட்சத்திரத்துல இருக்கு.
ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய ஸ்டார் லார்ட் புதன் பத்தாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கு. அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது லாபத்துல இருக்கு, தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அந்த ட்ரேடிங் பண்ணலாமா? அங்கதான் இவர் ஏமாந்து போறாரு. பண்ணக்கூடாது. லக்னாதிபதி ஆறுல இது பேராசை பெருநஷ்டங்கிற மாதிரி இதை கொண்டு போய் சிக்கல்ல விட்டுரும். அதனால கார்த்திகை வந்து இருபத்தி ஆறு ஆறு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட். சந்திர திசையில் குரு புத்தி, குரு லக்னத்துக்கு பாக்கியாதிபதி, இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டில். அப்ப அற்புதமான முறையில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ஒரு கோல்டு தங்கம் வாங்கலாம். தங்கம் தானே குரு ரெண்டாம் இடத்துல இருக்குல்ல, அடுத்தது அந்த புத்தி தானே வருது. அழகா உங்களுக்கு பண்ணித்தரேன், சரிங்களா? எனக்கு போடுங்க. அடுத்தது யாரு? பத்தொம்போது அஞ்சு தொண்ணூத்தி ரெண்டு நான்கு லட்ச ரூபாய் லாஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது நாலு லட்ச ரூபாய் லாஸ் வர்றாரு. இவர்களையெல்லாம் லாபகரமான முறையில் அழைத்து செல்வது எப்படி? வாருங்கள் அறியலாம். ஒவ்வொருத்தவங்க தன்னுடைய பர்சனல் ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக எப்படி இருக்கணும் அப்படின்னு, எந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த மாதிரியான பொருள்களை வாங்கலாம், எல்லாம் சொல்லித்தரேன். எந்த ஊர்னு போடல, லக்கணம் எங்கே இருக்குது, இருபத்தாறு டிகிரி, தமிழ்நாட்டில் எங்கே பிறந்தாலும் சரி. ஏன் இவர் நான்கு லட்சத்தை இழந்தார்? பொதுவாக ராகு சந்திரன் சேர்க்கை, கேது சந்திரன் சேர்க்கை, இவங்கெல்லாம் ட்ரேடிங்குள்ளார வரும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா அந்த திசையும் வரக்கூடாது. இங்கே பாருங்க, அதான் போயிட்டு இருக்கு. இவர் லாஸ்ட் ஒன் இயர்ல இழந்திருப்பார். இவருடைய ஃபீட்பேக் போட்டார்னா தான் உலக மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இவருக்கு வந்து சந்திரனுடைய திசை போயிட்டு இருக்கு. சந்திரன் ராகுவின் சேர்க்கை, ராகுவோட சேர்ந்திருந்து அந்த திசை நடத்தும் பொழுது ரா அந்த சந்திரன் மூல நட்சத்திரம் கேதுனுடைய ஸ்டார்ல இருக்கு, ராகுவும் மூல நட்சத்திரம் கேதுனுடைய ஸ்டார்ல இருக்கு. இப்ப ரா கேள்வி கேட்கும்போது ராகுனுடைய அந்தரம், இது வந்து ஒரு பேராசையினுடைய விளைவு. அவசரப்பட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாம இவர் வந்து ட்ரேடு பண்ணியிருப்பார். ட்ரேடிங் கண்டிப்பாக ட்ரேடிங்கில் தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து லாஸ் ஆகும், சரிங்களா? விமல் சச்சி வணக்கம் சார், வாழ்க வளமுடன். யுகனேஸ்வரன், ஓகே, ஜாதகப்படி ரியல் எஸ்டேட்டு அதை பார்த்துருக்காங்க. பையனுக்கு எந்த தோஷம் இருந்தாலும் பொண்ணு வீடு ஏற்றுக்கணும் சார் அப்படிங்கிறார் ஒருத்தர். சிவசக்திவேல் ஃபைனான்ஸ் தொழில் யார் பண்ணலாம்? Periyar Nagar, Puliyur. Share market why loss? அதாவதுங்க பிரபாகரன் அஞ்சு முப்பது நான் லாஸ் பண்ணியிருக்கேன், எப்படி லாஸ் பண்ணியிருப்பேன்னு நீங்கள் போடுறீங்க. அதான் இப்போ சொன்னமே, இதுதான் இவருடைய ஜாதகம். மேச லக்கணம், லக்னாதிபதி பன்னிரெண்டில், மேச லக்கணம் ஃபாஸ்ட்டு. அதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதி அப்படிங்கிறது உங்களுக்கு சூரியன், அது ரெண்டாம் இடத்துல இருக்கு. அதாவது உங்களுக்கு வந்து அறிவு, ஞானம் இது எல்லாமே ஜாஸ்தி. நடந்த திசை சந்திரன், அது நைன்த் ஹவுஸ் ஒன்பதாம் பாவகத்திலிருந்து திசை நடத்திட்டு இருக்கு. அதே நேரத்தில் ராகு சேர்க்கைங்கிறது ஒரு மைனஸ். அதுதான் அந்த அவசரம், வேகம், பேராசை அதுக்குள்ளார இழுத்துட்டு போகும். விக்னேஷ் விக்னேஷ் என்ன சொல்றாருன்னா, டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுத்துருக்கிறாரு. I have seen all your videos regarding stock market and it is really helpful. Is this possible to put my horoscope recording the same? எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பதினாறு அஞ்சு தொண்ணூற்றி மூணு, பத்தொம்போது பத்து, தூத்துக்குடி. விருச்சிக லக்னம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் லாபஸ்தானத்தில் இருக்கு. சரிங்களா? ஐந்தாம் பாவாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கு. பாக்கியாதிபதி ஒன்பது குடையவன் இந்த இடத்துல அஞ்சாம் இடத்துல இருக்கு. ஆக பதினொன்னு குடையவன் லாபாதிபதியும் ஏழாம் இடத்துல இருக்கு. இவருடைய ஜாதக அடிப்படையில இவருக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான விக்னேஷுக்கு வந்து கிரக நிலைகள்லாம் நல்ல சாதகமா இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தில் ராகு, அந்த அது ஒரு பாயிண்ட் மட்டும். ஷேர் மார்க்கெட்டில் எப்படி வரணும் அப்படின்னா தேவைக்கு அளவாக வரணும், சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தில் நீங்கள் வரக்கூடாது. நீங்கள் மீன ராசி, உங்களுக்கு தேவை என்ன, சர்ப்ளஸ் டைம் இருக்குது, அந்த டயத்தில் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். ட்ரேடிங் அப்படிங்கிறது உங்க வந்து நான் சொன்ன லாஜிக் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஒன்றும் லக்கணம் மட்டும் கெட்டு போச்சு. லக்கணத்தில் எந்த கிரகமும் இல்லைன்னா, இப்போ எனக்கு எந்த கிரகமும் லக்கணத்தில் இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன். எனக்குன்னு இன்னைக்கு காலையில் ஆஃபீஸுக்கு வர்றோம், நிறைய அப்பாயின்மெண்ட்டு, எல்லாத்தையும் பார்க்கணும். முடியுமா அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், வேண்டாம், ஒரு நாளைக்கு நாலு பேர் மட்டும் கொடுங்க, அதுக்கு மேலே இங்கே கிடையாது. இதே லக்கணத்தில் ராகு இருந்ததுன்னா பத்தாது வேகம். அப்போ இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா வேணும். அந்த ராகு லக்கணத்துலேருந்து intraday ல போய் உட்காடுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா தேவைன்னு வந்துடும். வந்தோடனே வெளில வந்துட வேண்டியதானே, ஏன் மறுபடியும் அங்கேயே உட்காடுறீங்க? புக் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கும்போது கட் பண்ணுவார் யாராவது, ராகு சொல்லும் வா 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 வான்னு இழுத்துட்டு போயிடும். எல்லாம் நல்லா இருக்கு விக்னேஷ், ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். இனிய காலை வணக்கம் சார். சீதாராமன் பர்ஃபெக்ட் சார்னு ஒருத்தர் சொல்கிறார். அருமை சார், வாழ்க வளமுடன். அண்ணாதுரை திருப்பூர், இனிய காலை வணக்கம். சதீஷ்குமார், ஷேர் மார்க்கெட் எட்டு லட்சம் லாஸ், இப்போ ட்ரேடிங் பண்ணவே காசு இல்லை எனக்கு, intraday வர்த்தகம் லாபம் தருமா ஐயா சொல்லவும். கடன் வாங்கி போட்டு போட்டு எல்லாம் போச்சு, எட்டு லட்சம் கடன் ஆனதுதான் மிச்சம். எதனால் நடந்தது, மீண்டும் லாபம் வருமா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஹாரோஸ்கோப். நான் முதல்ல அவருக்கு விக்னேஷுக்கு சொன்ன ஐந்து கிரக காரணிகள் இவருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பதினாறு நாலு சாரி ஏழு எட்டு தொண்ணூறு ஏழு எட்டு தொண்ணூறு இருபது முப்பத்தி ரெண்டு. எந்த ஊர்? கும்ப லக்கணம், கும்ப ராசி, இருபத்தி ரெண்டு டிகிரி, பிரச்சனை இல்லை. கும்ப லக்கணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் லக்கணத்தில் இருக்கு. லக்கணத்தில் சந்திரன் இருந்தாலே intraday பண்ணக்கூடாது. இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, intraday தான் பண்ணியிருக்கிறார். ஆக நல்லா தெரிஞ்சுக்கங்க சதீஷ், உங்களுடைய லக்னாதிபதி வக்ரம். யாருக்கெல்லாம் லக்னாதிபதி வக்ரம் பெற்று நீங்க intraday ல உட்கார்றீங்களோ, காலையிலேருந்து இதெல்லாம் மேலே ஏறும்னு நினைச்சீங்கன்னா அது கீழே இறங்கும், டவுன். இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா யாகா கீழே இறங்கிட்டு இருக்கு, அதை என்ன அதை போய் நம்ம வாங்கலாம்னு வாங்கினீங்கன்னாக்கா அது கீழே இறங்கணும். இப்போ இது இருக்கு இல்லையா, futures, put option, call options. அப்போ இறங்கும்னு நினச்சி வாங்குறது ஏறிட்டு இருக்கும், ஏறும்னு நினச்சிட்டு வாங்குறது இறங்கிட்டு இருக்கும். இதுதான் லக்னாதிபதி ரெட்ரோகிராட் வக்ரம். ஆக கடங்காரன் ஆறுக்குடையவன் லக்னத்தில் சந்திரன், இவர் சதீஷ் வந்து கடன்காரனாக ஆகணும்னு இருக்கு. அதே நேரத்துல தசாநாதன் நடக்கிற திசை வந்து கடன்காரனுடைய ஸ்தானத்துல ஆறாம் இடத்துல போய் மறையுது. இன்வெஸ்ட்மெண்ட் ஆறுல போய் உச்சமாகுது. சரிங்களா? இவருக்கு இப்ப ராகுனுடைய புத்தி, இவர் பேசாம அமைதியா இருக்கிறது நல்லது. இப்ப இந்த ராகு பிடிச்சி இழுத்துட்டு போச்சுன்னா இன்னும் கடனை வாங்கி உள்ளார போட்டு, நான் முதல்ல ஒரு உதாரண ஜாதகம் போட்டேன் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஐம்பது லட்ச ரூபாய் லாஸ்ன்னு ஒன்று போட்டிருந்தேன் பாருங்க. அவர் நிலைமை அந்த மாதிரி ஆயிடும். முதல்ல இதுல மைனஸ் பாயிண்ட்லாம் சொல்றேன். லக்ன சந்திரன், லக்னாதிபதி வக்கரம் பெறுவது, இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டாம் பாவகம் இருக்கு இல்லையா, அது ஆறாம் இடத்துக்கு போயிடுறது. அடுத்தது இந்த ஜாதகத்துல ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூகத்தின் அடிப்படையில் வருமானம் செய்யக்கூடிய யூகம் பண்ணக்கூடிய அமைப்பு மட்டும் இதுல நல்ல ஏழாம் இடத்துல இருக்கு. சரிங்களா? ஏழாம் இடம் என்பது ஒரு நண்பர்கிட்டயோ அல்லது அந்த போர்ட்ஃபோலியோ பண்றவங்க அவங்கள்ட்ட டிப்ஸ் கேட்டு செயல்படலாம் அவர். ஏன்னா அவருக்கு லக்கணம் கெட்டு போச்சு, லக்னாதிபதியும் கெட்டு போச்சு. இது மட்டும் இருக்கு. யோகத்தினுடைய அடிப்படையில இவர் மீண்டும் ஷேர் மார்க்கெட்டுக்கு போகலாம். ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் லக்னாதிபதியினுடைய திசை வரும். இது வக்கரம் பெற்றிருந்தாலும் ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இழந்ததை படிப்படியாக மீட்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஆக இவரால் பட பண்ணக்கூடாது. இவருக்கு நான் வந்து அழகா ஒரு பேட்டர்ன் போட்டு கொடுத்துருவேன். நீங்கள் லக்னாதிபதி வக்கரம் பெற்றவர், லக்னத்தில் இந்த மாதிரி அமைப்பு உடையவர், தயவு செய்து பண்ணக்கூடாது. சரிங்களா? ஆக எல்லாரும் நீங்க போடுறீங்க, முடிஞ்ச வரைக்கும் நான் போர்டில் போட பார்க்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு intraday ல பெனிஃபிட்டை அடைஞ்சிட்டே இருக்கேன், டெய்லி எனக்கு நல்ல வருமானம் வருதுங்கிறவங்க தயவுசெய்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து டைம், உங்கள் பேர்லாம் கூட எங்களுக்கு தேவையில்லை சாமி, டேட் ஆஃப் பர்த்து டயத்தை மட்டும் ஒரு ஆண் பெண் போட்டு நல்லா சம்பாதிக்கணும்னு போட்டிங்கன்னு வைங்களேன். ஆக இதில் லாஸ் அடைஞ்சவங்களுக்கு நான் சொன்ன விஷயம், இதில் பெனிஃபிட் அடைஞ்ச உங்களுக்கு எந்த மாதிரி காரணிகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். நிகழ்ச்சி பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மேலான கருத்துக்களை எழுதுங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.